ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் மூன்று நான்கு. பதம் மூன்று. ஸ்ருண்வன் பகவதோ அபீக்ஷ்ணம் அவதார கதாமிருதம் ஸ்ரத்ததானோ யதா காலம் உபாசந்த ஜனாவிருத்தக. பதம் நான்கு. சத்சங்காச்சனகை சங்கம் ஆத்மஜாயாத்மஜாதிஷு விமுஞ்சேன் முச்சியமானேஷு ஸ்வயம் ஸ்வப்னவத் உத்தித. Word by word meaning. ஸ்ருண்வன் கேட்டு, பகவத பகவானுடைய, அபீக்ஷ்ணம் எப்போதும், அவதார அவதாரங்களின், கதா கதைகளை, அமிர்தம் அமிர்தமான, ஸ்ரத்ததான பரமபுருஷரை பற்றி கேட்பதில் மிகவும் நம்பிக்கை கொண்டு, யதா காலம் காலத்திற்கு ஏற்றவாறு. பொதுவாக ஒரு கிரகஸ்தனுக்கு நடுப்பகலிலோ அல்லது மாலையிலோதான் நேரம் கிடைக்கிறது. உபாசாந் உபாசாந்த பௌதிக செயல்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு, ஜன மனிதர்களால், ஆவிருத சூழப்பட்டு, சத் சங்காத் இத்தகைய நல்ல சகவாசத்திலிருந்து, சனகை படிப்படியாக, சங்கம் சகவாசத்தை, ஆத்ம உடலில், ஜாயா மனைவியில், ஆத்மஜாதிசு மற்றும் குழந்தைகளில், விமுஞ்சயேத் இத்தகைய சகவாச பற்றுதலிலிருந்து ஒருவன் விடுபட வேண்டும். முச்சியமானேஷு அவனிடமிருந்து பிரிந்து, ஸ்வயம் சுயமாக, ஸ்வப்னவத் ஒரு கனவு போல், உத்தித எழுப்பப்படும். டிரான்ஸ்லேஷன். ஒரு கிரகஸ்தன் திரும்ப திரும்ப சாதுக்களுடன் சகவாசம் வைத்து கொள்ள வேண்டும். மேலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் மற்ற புராணங்களிலும் விவரிக்குள்ள விவரித்துள்ள பரமபுருஷ பகவான் மற்றும் அவரது அவதாரங்களின் அமிர்தம் போன்ற செயல்களை பற்றி மிகுந்த மரியாதையுடன் கேட்க வேண்டும். இவ்வாறாக கனவிலிருந்து விழித்தெழும் ஒரு மனிதனைப் போல ஒருவன் தன் மனைவி மக்களிடமுள்ள பாசத்தை படிப்படியாக குறைத்து கொள்ள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உலகம் முழுவதிலும் உள்ள கிரகஸ்தர்கள் குறிப்பாக ஸ்ரீமத் பாகவதத்தையும் ஸ்ரீமத் பகவத்கீதையையும் கேட்பதற்குரிய வாய்ப்பை அளிப்பதற்காகவே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் நிறுவப்பட்டுள்ளது.
ஒருவன் ஸ்ரீமத் பாகவதத்தையும் பகவத்கீதையையும் கேட்பதும் சொல்வதுமான இந்த முறையை உறுதியாக பின்பற்ற வேண்டும். ஸ்ருண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ணக புண்ணியஸ்ரவண கீர்த்தன என்று பாகவதம் கூறுகிறது. அனைவருக்கும், குறிப்பாக வாழ்வின் லட்சியத்தை அறியாத கிரகஸ்தர்களுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்கும் வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் வெவ்வேறு மையங்களில் விவாதிக்கப்படும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய விஷயங்களை கேட்பதாலேயே அவர்களால் தீய உடலுறவு, மாமிசம் உண்பது, குடிப்பழக்கம், சூதாட்டம் ஆகிய தீய பழக்கங்களிலிருந்து விடுபட்டு கண்டிப்பாக தூய்மையடைய முடியும். இவ்வாறாக அவர்கள் ஒளிமயமான ஒரு நிலைக்கு, மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப்படுவார்கள். புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனத்தில் கலந்து கொள்வதாலும் பகவத்கீதையிலிருந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்பதாலும் ஒருவன் படிப்படியாக தூய்மை அடைகிறான். குறிப்பாக கீர்த்தனத்துடன் பகவத் பிரசாதத்தையும் அவன் உண்பானாயின் அவன் தூய்மை அடையது தூய்மை அடைவது நிச்சயம். இதையெல் இவையெல்லாமே கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் மூன்று நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.